சத்தம் இல்லாமல் அத்தனை உணவுகளையும் உப்பு போகுது. உப்புனா கடல் உப்பு இல்ல, அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான ரசாயன உப்புக்கள். Potassium nitrate, sodium nitrate, monosodium glutamate, sodium benzoate, பல்வேறு உப்புக்கள் போகுது. ஏன் சோத்துல போடுற உப்பே வந்து நம்ம சாப்பிடுற உப்பு கிடையாது. நம்மெல்லாம் சின்ன பிள்ளையில ஊர்ல இருக்கும்போது உப்பு உப்பே அப்படின்னு சொல்லி ஒரு தாத்தா வித்துட்டு வருவார் வண்டியில வச்சு. எங்க அம்மா ஒரு நாளியை கொடுத்து போய் வாங்கிட்டு வாமாங்க. அந்த படின்னு சொல்லுவோம் நாளி, அந்த படியை வச்சு அந்த உப்பை அளந்து வீட்டுல கொண்டு வந்து ஒரு மண்சாடியில போட்டு வைப்போம். இப்படியான சூழல் இன்னைக்கு கிடையாது. ஏன்னா அப்படி விற்கவே முடியாது. கடலிலிருந்து உப்பளத்திலிருந்து வந்த உப்பை நேரடியாக மனிதனுக்கு கொடுக்க கூடாது என்று சட்டமே வந்துருச்சு. காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அயோடின் குறைவு நிறைய இருக்கு இந்த ஊர்ல, இந்த அயோடினை வந்து உப்புல சேர்த்து தான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நேஷனல் அயோடின் பாலிசியை கொண்டு வந்துட்டாங்க. விளைவு என்னாச்சு? ஒட்டுமொத்த உப்பளங்களும் நேரடியாக உப்பை வந்து பெரிய நிறுவனங்களுக்கு கொடுக்க, அவர்கள் அதுல உப்புல வந்து திரும்ப பல ப்ராசஸ் பண்ணி அதுல அயோடினை இனாக்குலேட் பண்ணி iodised salt தான் நமக்கு உப்பு என்று வழங்கப்படுகிறது. நன்றாக ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த விஷயம் நடந்துச்சு. அப்போ அயோடினை உப்பில் சேர்த்து எல்லோருக்கும் உப்புல அயோடின் வந்தா தைராய்டு ஏகத்துக்கு குறைஞ்சிருக்கணும். ஆனா விளைவு என்ன தெரியுமா? தைராய்டு எக்கச்சக்கமா கூடி இருக்கு இன்னைக்கு. என்ன நடந்துச்சு? ஏன் தைராய்டு வந்து கூடுச்சுன்னு பார்த்தா, சென்னை மருத்துவக் கல்லூரியில இருக்க பேராசிரியர், எண்டோகிரைனாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பேராசிரியர் சொல்றாரு, இந்த அயோடைஸ்டு சால்ட்டை தேவைக்கு அதிகமா அயோடினை சாப்பிட்டு சாப்பிட்டு வேலை செய்யற தைராய்டு கிளாண்டு வேலை செய்யாமல் போச்சு. அப்ப எது எவ்வளவு தூரம் ஒரு வணிகம் ஒரு ஒட்டுமொத்த மக்களின் நலத்தை சூறையாடுகிறது என்று யோசிச்சு பாருங்க. அப்ப நமக்கு உப்பு வேணும்னா பாறை உப்போ இந்து உப்போ இல்ல நேரடியாக உப்பளத்தில் நாம் எடுத்துக்கொள்ள முடியுமோ அந்த உப்பை பயன்படுத்துங்க. அதுக்கெல்லாம் எங்க சார் போறதுன்னு நினைச்சா, ஒருவேளை அயோடின் salt தான் கிடைக்குதுன்னா அந்த உப்பை எடுத்து கொஞ்சம் போய் வெயில்ல கொண்டு போய் வைங்க. ஒரு பெரிய சுளவுல பெரிய தாம்பாளத்துல நல்லா வாங்கின உப்பை விறகி வெயில்ல வச்சுட்டோம்னா மூணு மணி நேரத்துல அயோடின் ஆவியா போயிரும். திரும்ப எடுத்து பாட்டில போட்டு வச்சு அதையாவது பயன்படுத்திக் கொள்ளுங்க.